வணக்கங்க. இன்னைக்கு காணொலியில் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத பற்றி பார்க்கலாமுங்க. இன்றைக்கி சனிக்கிழமை, சனி நீராடுறதுன்னு சொல்லுவாங்க. இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறத வந்து நம்ம வந்து வாழ்க்கையில் நிறைய மறந்துட்டோம். இன்றைக்கி வந்து முட்டி மாற்று அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது ரொம்ப பிரசித்தியாக போயிட்டுருக்குது. ஆனால் அது வந்து வருமுன் காப்போம்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு இதுவும் ஒரு வழி. உங்களுடைய உடம்பை வந்து ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, உடம்புனுடைய வெப்பநிலையை கம்மி பண்ணுறது, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் இருக்குதுங்க. முதல்ல எண்ணெய் எப்படி காய்ச்சறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
நல்லெண்ணெய் நல்லா கல் காஞ்ச உடனேங்க நல்லெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஆட்களுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து நல்லெண்ணெயை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வடக்கெல்லாம் நல்லா காஞ்சிரட்டும். காஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஊற்றிக்கலாம். அது ஒரு வேளை இது தண்ணியில் கழுவி இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சூடானதுக்கப்புறம், நல்லா சூடானதுக்கப்புறம் நீங்கள் வந்து தண்ணியெல்லாம் இதுவானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கங்க. இல்லைன்னா எண்ணெய் சட சடன்னு தெறிக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. எண்ணெய் காஞ்ச இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பூண்டு ஒன்றுங்க, ஒரு பல் சும்மா லேசாக அந்த அலிசின்னு சொல்லக்கூடிய அந்த மூலக்கூறு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது இது பண்ணுறதுக்காக குருமிளகு ஒரு 4ங்க, பூண்டு ஒரு பல். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, போட்டோன்னையும் பொடி பொடியாக வருது. மஞ்சத்தூள் கொஞ்சமுங்க. இதை போட்டு இது தயாராகிருச்சு. மிளகு வந்து உள்ளே அதனுடைய வேலையை செய்ய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா மிளகு வந்து சட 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 சடன்னு வெடிக்குங்க. வெடிச்சது பார்த்தீங்களா? இந்த எண்ணெய் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சூடாக நீங்கள் தேய்க்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ பலன் நல்லா இருக்குமுங்க. எடுத்து முதல்ல வந்து தலையிலிருந்தே வந்துடலாம், உச்சந்தலையிலிருந்து. உங்களுக்குமா பாப்பாவுக்கு தேய்க்க கேட்குறாளே பாப்பா. இந்த கழுத்தை சுற்றியும் வந்து நமக்கு வந்து நரம்பு, எல்லா நரம்பு மண்டலமும் இது வழியே தான் போகுது. அப்படிங்கிறதுனால இங்கே டிராஃபிக் ஜாம் அடிக்கடி ஆயிரும். விருக்குன்னு ஏதோ ஒன்று கையில் வைக்கிறோமோ பயந்தமோ விஸ்குன்னு இழுக்கிறோம் அப்படிங்கும்போது இந்த எண்ணெய் இந்த அங்கே இருக்கக்கூடிய நரம்பு வந்து கொஞ்சம் சுருண்டுறதோ பிறல்றதோ இந்த வேலையெல்லாம் நடக்கும். அப்போ இது மாதிரி அடிக்கடி எண்ணெய் தேய்ச்சி விட்டிங்கன்னா அது வலுவலுன்னு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து அதனுடைய திருப்பியும் பழைய நிலைக்கு வந்து வந்துடும். அப்போ வலி இருக்காது. சுளுக்கெல்லாம் வந்திருக்கு அப்படின்னா அது பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அது மாதிரி. அடுத்தது முழி எங்கெங்கெல்லாம் வந்து எல்லா பக்கமும் தேய்க்கிறது நல்லது. கடைசி கணக்கு எல்லா பக்கமும் நேரத்துக்கு இல்லை அப்படின்னாலும் இந்த கை முழி எங்கெங்கெல்லாம் வந்து நமக்கு அசைவை கொடுக்கறதுக்கான இருக்கோ அந்த ஒரு எலும்பும் இன்னொரு எலும்பும் ஜவ்வுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ஜவ்வுக்கான ஒரு எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த இடமெல்லாமே வந்து முதல்ல வந்து தேய்ச்சிக்கணும். அடுத்தது கால் முழிங்க, கால் முட்டி. இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த முட்டியை மாற்று அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது நிறையா போகுது. வருமுன் காப்போம் அப்படின்னு நம்ம நினைக்கணும் அப்படின்னா அதில் இது ரொம்ப முக்கியமான ஒரு பங்கு. முட்டியை சுற்றியும் வந்து ஓரளவுக்கு எண்ணெயை தேய்ச்சி எண்ணெய் பசண்டை இருக்குது அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு வந்து வருமுன் காப்போம்ல, அது ரொம்ப எளிமையாக இருக்கும். இதுக்கு வந்து எண்ணெய் கட்டுறதுன்னு சொல்லுவாங்க. நெஞ்சை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து எண்ணெயை இப்படி எடுத்துக்குவாங்க, இப்படி கையில் எடுத்துக்குவாங்க. எடுத்துட்டு இப்படி வச்சு இது பண்ணும் பொழுது அந்த எண்ணெயை வந்து நல்லா உறிஞ்சும். அப்படியே நெஞ்சுக்குள்ள வந்து எண்ணெய் நல்லா உறிஞ்சும். அதே மாதிரி இடுப்பை சுற்றியும் வந்து எங்கெங்கெல்லாம் வந்து நமக்கு அங்கே நமக்கு அசைவை கொடுத்து எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறோமோ அங்கே நம்மளுடைய நரம்பு மண்டலம் எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இப்படி எண்ணெய் தேய்ச்சிக்கிறது நல்லது.
இந்த முதுகு தண்டு வடம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மூளையினுடைய இன்னொரு பங்குங்க. அது வந்து நம்ம கடைசிக்கு நம்மளுடைய கீழே வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வாலில் வரைக்கும் போய் முடியும். நமக்கு வால் இல்லைங்கிறதுனால அது வரைக்கும் இருக்கும். அந்த முதுகு தங்கு வடத்தில் தான் வந்து நம்மளுடைய ஒவ்வொரு உறுப்புகளிலிருந்து வரக்கூடிய நரம்பு மண்டலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நர்வஸ் சிஸ்டம் அங்கே தான் கனெக்ட் ஆகுது. அப்போ இது கனெக்ட் ஆகிற இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போயுமே சூடு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுனால நம்மளுடைய உடம்பு உஷ்ணம் வந்து கம்மியாகும். அதனால தான் வாரத்தில் 2 முறையாவது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னமும் வந்து ஆழமாக வந்து ஆராய்ச்சி பண்ணி போகும்பொழுது ஆண்கள் வந்து ஒரு கிழமையும் பெண்கள் வந்து ஒரு கிழமையும் சொல்லுவாங்க. இப்போ இந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய நம்ம முன்னோர்கள் நமக்கு கொடுத்துருக்கிற கொடை தாங்க இந்த எண்ணெய் தேய்ச்சி கொடுத்துருக்கிறது. இன்றைக்கி வந்து நம்ம வந்து சாப்பிட்ற சாப்பாட்டில் தான் பசண்டையான சாப்பாடு நம்ம சாப்பிட்றதே கிடையாதுங்க. அப்போது அதாவது இந்த ஒரு வார்த்தை ரொம்ப முக்கியம், பசண்டைன்னு சொல்லுவாங்க. அப்போது நம்மளுடைய சாப்பாட்டில் அந்த பசண்டையே இருக்கிறதுல உதிரி உதிரியாக வேணும். நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒட்டாமல் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கி நமக்கு இது பண்ணுறோம். அது சாப்பாட்டில் பசண்டை இல்லை அப்படிங்கிற காரணத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய எலும்புகளுக்கு இன்னும் சொல்லணும் அப்படின்னா ஜவ்வு வந்து அந்த பசபசப்பாக இருந்ததுன்னா மட்டும்தான் வந்து நமக்கு வந்து நம்ம ஒன்று ஒன்று ஒரு எலும்பு இன்னொரு எலும்பும் உராயும் பொழுது அதை வந்து அதை காப்பாற்றுறது தான் அதனுடைய வேலை. அப்போது இந்த பசண்டைக்கு வந்து நம்மளுடைய பூர்வீகமான எண்ணெய்ங்கிறது நல்ல எண்ணெய்ங்க. அதுதான் பேரே நல்ல எண்ணெய். அப்போ இந்த நல்ல எண்ணெயை அடிக்கடி ஊற்றி உணவில் நிறையா ஊற்றி சாப்பிடணும். இன்றைக்கி வந்து நெய்யும் அதே மாதிரி சேர்த்திக்கலாம். இந்த ரெண்டுமே வந்து பெரும்பகுதி நம்ம அதை சாப்பிட்றதில்ல. அப்போ சாப்பிட்றது இல்லைங்கும்போது அதையும் சாப்பிடணும். இப்படி வாரம் ஒருக்கா, குறைஞ்சபட்சம் வாரம் ஒருக்காவது நீங்கள் இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னா முதலே சொன்ன மாதிரி உடம்பு சூடோ அந்த நரம்பு மண்டலம் அதனுடைய தன்மையில் இருக்கிறதுக்கோ, இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு நம்ம உடல் உழைப்புங்கிறது ரொம்ப குறைவாக போயிடுச்சு. அப்போது நீங்கள் திடீர்னு வேறு ஏதோ ஒரு வேலையை செய்கிறீங்க அப்படிங்கும்போது அங்கங்கே கழுத்து வலிக்க ஆரம்பிச்சிருது. அதுக்கு வந்து மருத்துவரை போய் ஊசி போடணுங்கிற ஒரு சூழ்நிலைக்கு போயிடுறோம். அப்போ அந்த நரம்புனுடைய தன்மையில் இருந்தது அப்படின்னா ஏதோ ஒரு இடத்துல மாறுதுன்னா திருப்பியும் அது பழைய இடத்துக்கு வர்றதுக்கு அந்த தன்மை இருக்கிறது தான் வந்து அந்த பசண்டையாக இருக்கிறது. அது திரும்பிருச்சுனாவோ இல்லை பிறண்டுருச்சுனாவோ இல்லை சுருண்டிருச்சுனாவோ இது மாதிரிலாம் இருக்கும். ஏன் இதை சொல்கிறேன்னா, நீங்கள் அந்த மாதிரி இருக்கும் பொழுது கழுத்தில் நம்ம முதல்ல நீங்கள் பார்த்தீங்க இல்லையா, கழுத்தில் போட்டு அப்படி கழுத்தில் எண்ணெயை வச்சு மேலேருந்து கீழே அப்படியே நீவிட்டே மெதுவாக நீவிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு இடத்துல வலி இருக்கும். வலி இருக்கிற இடத்துல நரம்பு வந்து அப்படியே சுருண்டு இருக்கிறத உங்களால் உணர முடியும்.
அப்போ இது மாதிரி இருக்கிறதெல்லாமே வந்து அந்த நரம்பு வந்து அந்த பசண்டை இல்லைன்னு அர்த்தம். அப்போ ஓரளவுக்கு வந்து பசண்டையோடு இருக்குது அப்படின்னா சின்ன சின்னதாக அதுவே வந்து உடம்பே தன்னைத்தானே வந்து சரி அதாவது சரியாக படுத்திக்கும், உடனே சரிப்படுத்திக்கும். இல்லையா கொஞ்சம் நாள் கழித்து சரிப்படுத்தும். அது வரைக்கும் நமக்கு அந்த வலியில் இருக்கணும். அப்போ அந்த வலியில் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து மாறி எடுக்கிறதுக்கு தான் வந்து இந்த எண்ணெயை போட்டு நீவுறது இது எல்லாமே இருக்குமுங்க. அந்த காலத்தில் இந்த எண்ணெயை போட்டு நீவுறதுங்கிறது எல்லா வயசான பாட்டிகளும் நிறைய பெரும்பகுதி பண்ணுவாங்க. இது எண்ணெயை போட்டு வலிச்சு விட்றதுன்னு சொல்லுவாங்க, நீவுறதுன்னு சொல்லுவாங்க. ஒருத்தவங்க மேலிருந்து கீழே வலிச்சு விட்றதுன்னு சொல்லுவாங்க, ஒருத்தவங்க கீழேருந்து மேலே போகிறதுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஆழமான அர்த்தங்கள் நிறையா இருக்குதுங்க. ஆனால் இன்றைக்கி நீங்கள் நீவெல்லாம் வேண்டாம், வெறும் எண்ணெயை போட்டு மட்டும் குளிங்க. இந்த எண்ணெயை போட்டு குளிக்கும் பொழுது அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வந்து நல்லா சூடாக இருக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ சூடாக இருக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ சூடாக இருக்கணும். எண்ணெய் தேய்க்கும் போது உங்கள் உடம்பு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சூடாக வாங்கிக்க முடியுமோ அந்தளவுக்கு வந்து உடம்பு வந்து வாங்கிக்கோங்க. இப்படி பண்ணும் பொழுது அந்த நரம்பு வந்து இழுத்து கொடுத்து வரும். இழுத்து கொடுத்து வரும் பொழுது எங்கேயாவது இடம் மாறி இருந்தது அப்படின்னா கூட அதனுடைய எப்பவுமே இருக்கக்கூடிய இடத்துல நீண்டுச்சு அப்படின்னா அது வந்து அது இயல்பு. வேறு இடத்துக்கு போய் நீண்டுச்சுன்னா திருப்பி அது இயல்பான இடத்துக்கு கொண்டு வரதுக்கான அது ஒரு வழி வகுக்குமுங்க. ஒரு விஷயம் இது. இதே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உடம்பு சூடு, எண்ணெய் தேய்ச்சிட்டு வெயிலில் போய் நிற்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, தயிரோ மோரோ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து குளிர்காலமுங்க, பனியெல்லாம் பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ பனி பெய்யும் பொழுது நம்ம உடம்பினுடைய சீதோஷண நிலை, அதனுடைய அந்த வெப்பநிலையை வந்து தக்க வச்சுக்கிறதுக்காக உடம்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சூடாக எப்பவுமே உடம்பு சூடை ஏற்றிக்கிட்டே இருக்கும். பார்த்திங்கன்னா சிறுநீர் அதிகமாக வரும். குளிர் பிரதேசத்துக்கு போனீங்கன்னாவோ இல்லை வந்து குளிர் அதிகமாக இருந்தாவோ சிறுநீர் அதிகமாக வரும். அப்போ இது வந்து என்ன விஷயம்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் உடம்பனுடைய வெப்பநிலையை ஒரு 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 மிதமான வெப்பநிலைக்கு கொண்டு வரணும், சூடை கம்மி பண்ணி காப்பாற்றிக்கிறதுக்காக வந்து இதனுடைய இதுங்க. அப்போ அந்த சூடை தணிக்கிறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பங்குங்க. எண்ணெய் ஷாம்புலாம் பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்துனீங்கன்னா பெருசாக அது எண்ணெயை எடுத்துகிட்டு போகாது. அப்போது சீவக்காயோ இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரப்புத்தூளோ இது மாதிரி ஏதோ ஒரு பயிறு மாவோ இது மாதிரி ஏதோ ஒரு இயற்கையான ஒரு விஷயத்தை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா அந்த எண்ணெயை எடுத்தது போக அது ஒரு மாதிரி மரமரன்னு இருக்கிறதுனால அந்த எண்ணெயை உறிஞ்சி தேவையில்லாமல் இருக்கக்கூடிய எண்ணெயெல்லாம் உறிஞ்சிரும். தோலுக்கு மேலே ஒரு படலமான ஒரு எண்ணெய் இருக்கும். தேய்க்கும் போது அதில் மஞ்சத்தூள் போட்டிருக்கிறோம். நீங்கள் உங்களுடைய ஆடைகளில் மஞ்சள் ஆகும் ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் குளிக்கும் பொழுது அந்த எண்ணெயை தேய்ச்சி நீங்கள் உங்களுடைய என்ன சொல்கிறேன் குளியல் அறையில் அங்கங்கே வந்து எண்ணெயோட படிஞ்சதுன்னா ஒரு சில சமயம் போகாது. அதனால் குளித்து முடித்த உடனேயும் சுற்றியும் ஒரு தண்ணி, அந்த தண்ணியை கொஞ்சம் ஊற்றி விட்டு வந்தீங்க அப்படின்னா கூட உங்களுடைய குளியல் அறையும் சுத்தமாயிரும். நீங்கள் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுனால உங்களுடைய வெப்பமும் நரம்பு மண்டலமும் இன்னும் நிறைய இருக்குங்க. இதனுடைய பலன்கள்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். பார்க்கலாங்களா? இன்னொரு காணொலியில் பார்க்கலாம். நன்றி.